மாணவர்கள் சாலை பாதுகாப்பு பற்றி நாடக வாயிலாக நடித்து காட்ட வந்துள்ளனர். அதை இப்போ கண்டு மகிழ்வோம். காட்சி 1.
ஃபர்சீன் ரெடியா? வா காலேஜ் போலாம். ரெடி, வா போலாம். ரோட் கிராஸ் பண்ணணும். ஏய், நம்ம அப்படியே கிராஸ் பண்ண கூடாது. ஏன்? அங்கதான் எந்த வண்டியும் வரலையே, ஏன் அப்படி கிராஸ் பண்ண கூடாது? நம்ம அப்படியே கிராஸ் பண்ண கூடாது. ஜீப்ரா கிராசிங்ல தான் நம்ம ரோட் கிராஸ் பண்ணணும். ஜீப்ரா கிராசிங் இல்லனா ரைட் அண்ட் லெஃப்ட் பார்த்து தான் கிராஸ் பண்ணணும். ரோட் சேஃப்டி ரூல்ஸ ஃபாலோ பண்ணணும்டி. ஓகேடி. ஏய், அங்க பாரு, சாரா ஃபோன் பார்த்துட்டு ரோட் கிராஸ் பண்றா.
Run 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 run.
சாரா, பைத்தியமானே, ஃபோன் பார்த்துட்டு யாராச்சும் ரோட கிராஸ் பண்ணுவாங்களா? சாரி டி, பார்க்காம போயிட்டேன். சரி வா போலாம். காட்சி 2.
சார். இல்ல, நவரங்க, நான் தான் ரைடர் ரவி வரேன்.
ரவி, ஸ்பீடா ஓட்டாத.
நான் அப்படிதான் போவேன். ஏய் கிழவா, நவுரியா.
எப்பா பொறுமையா வர மாட்டியா? நானே வயசான காலத்துல நடக்க முடியாம நடக்கிறேன், இதுல நீ வேற.
சாரிடா கிழவா.
என்னப்பா சொன்ன?
சாரி தாத்தான்னு சொன்னேன்.
சரி, இனிமே வாச்சும் ஸ்லோவா ஓட்டுப்பா.
ஆ.
காட்சி 3. நான் அப்பவே சொன்ன ஸ்பீடா ஓட்டாதேன்னு.
ஐயோ, போலீஸ் வராங்க.
என்ன அங்க பிரச்சனை? சரி போய் பாப்போம். பசங்களா, என்ன பிரச்சனை இங்க?
ஒண்ணும் இல்ல சார், ரவி பைக்ல ஸ்பீடா போயிட்டு இருந்தான். அதுதான் இப்ப ஸ்லோவா போக சொன்னான். அவன் கேட்கவே இல்ல சார்.
ஏன் ரவி ஸ்பீடா போறேன்? எங்கன்னா கீழே கீழே விழுந்து விபத்தாயிட போகுது.
சார், ரோட் சேஃப்டி ரூல்ஸ் பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சரி பசங்களா, இப்ப அவங்க எக்ஸாம்பிளோட பண்ணி காட்டுவாங்க. நீங்க ஓரமா நின்று கவனிங்க. நீங்களும் கவனிங்க. ஃபர்ஸ்ட் ரைட் அண்ட் லெஃப்ட் பார்க்கணும். அப்புறமா சிக்னல் பார்க்கணும். சிவப்பு நாள் நில், மஞ்சள் தயார், பச்சை செல். பார்த்துட்டு என்ன வண்டி வருதான்னு பார்த்துட்டு அப்புறமா ஜீப்ரா கிராசிங்ல ரோட் கிராஸ் பண்ணணும். இப்போ ஒரு ரோட்ல ஜீப்ரா கிராசிங் இல்லைன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் எதுனா வண்டி வருதான்னு பார்த்துட்டு அப்புறமா தான் ரோட் கிராஸ் பண்ணணும். ரூல் நம்பர் 1, பைக்ல போனா ஹெல்மெட் போட்டு சேஃபா போகணும்.
ரூல் நம்பர் 2, கார்ல போனா சீட் பெல்ட் போட்டு டிராவல் பண்ணணும். ரூல் நம்பர் 3, இந்த மாதிரி பைக்ல போகும்போது பாட்டு கேட்டு போகக்கூடாது. எந்த வெஹிக்கல்லையுமே ஸ்பீட் லிமிட்டோட தான் டிராவல் பண்ணணும். இப்போ உங்களுக்கு ரோட் சேஃப்டி ரூல்ஸ் பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் ரோட் சேஃப்டி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க.
Thank you sir, எங்கள் ரோட் சேஃப்டி ரூல்ஸை பத்தி டீட்டெயிலாக சொன்னதுக்கு.
Welcome பசங்களா. இப்ப நம்ம ஆதில் வந்து நம்ம பள்ளி பசங்களுக்காக ஒரு சில டிராபிக் ரூல்ஸ் கேள்விகளை கேட்பாங்க. அதுக்கான நீங்க விடைய சொல்லுங்க.
நண்பர்களே, நான் இப்போ உங்களுக்கு சில சாலை பாதுகாப்பு குறிகளை காமிப்பேன். நீங்க அந்த குறியீடுகளின் அர்த்தத்தை சொல்லணும்.
யாருக்கு ஆன்சர் தெரியுமோ உங்க கை தூக்கி நில்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஒன், இந்த குறிக்கான ஆன்சர் என்ன? இந்த குறியீட்டுக்கான ஆன்சர் என்ன?
2 way.
Wow, very good. Second one, யாராவது?
மருத்துவர்.
மருத்துவம்.
நெக்ஸ்ட், இதுவும் ஈஸியாக தான் இருக்கும்.
Zebra crossing.